Hi friends, welcome to Yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து ஒரு பிரியாணி மசாலா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த பிரியாணி மசாலா வந்து சென்னையிலேருந்து வந்து ஆர்டர் கேட்டிருக்காங்க. நேற்று நைட்டு வியாழக்கிழமை நைட்டு தான் அவங்க வந்து சொன்னாங்க, ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அக்கா எங்களுக்கு வந்து மசாலா ஹோட்டலுக்கு மொதல் வந்து நூறு கிராமு கால் கிலோ அளவுக்கு வாங்கியிருந்தாங்க. ஹோட்டலில் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்காங்களாம். அவங்க வந்து பல்கான ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதனால நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நமக்கு ஒரு பல்கான ஆர்டர் வந்திருக்குது. அதுவும் யோகாஸ் மசாலா போட்டு ரெண்டு மாதத்துல இவ்வளோ ஒரு அமோகமான வெற்றி கிடைக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா வந்து பிரியாணி மசாலா, சிக்கன் மசாலா, குழம்பு தூள், சாம்பார் தூள் இது சூப்பராக இருக்காக்கா அப்படின்னு இருக்காங்க. அவங்க பொடி வாங்கின எல்லாத்துலேயுமே நூறு நூறு வாங்கினாங்க. இந்த தடவை வந்து எல்லா பொடியிலுமே ரெண்டு ரெண்டு கிலோ கேட்டாங்க. அதனால ஹோட்டலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அது சென்னையிலேருந்து. இப்போ நம்ம என்னென்ன பொருள் சேர்த்துருக்கோம் பார்க்க, போன தடவை வந்து பதினெட்டு வகையான பொருள் சேர்த்தோம். இந்த தடவை இருபத்தி ரெண்டு வகையான பொருள் சேர்க்குறோம் நம்ம பிரியாணி மசாலாவுக்கு. நம்மளுடைய பிரியாணி மசாலா வந்து பூண்டு இஞ்சி எதுவுமே போட தேவையில்ல, சட்டுன்னு ஊற்றி செஞ்சு செஞ்சிடலாம். ஏன்னா சுக்கு பூண்டு சேர்க்குற தடவை புதினா மல்லிலாம் சேர்க்குறோம். சரி வாங்க, என்னென்ன அளவுகள் வந்து எல்லாமே நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம என்னென்ன சேர்த்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பட்டை சேர்த்துருக்கேன். பட்டை அரை கிலோ, இது வந்து வர கொத்தமல்லி அரை கிலோ, ரெண்டுமே அரை அரை கிலோ போட்டிருக்கிறேன். அதே மாதிரி புதினா மல்லி வந்து இரநூறு கிராம் இரநூறு கிராம். இது வந்து மல்லித்தலை புதினா நல்லா காய வச்சு மொறு மொறுன்னு காய வச்சு க்ளீன் பண்ணி கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். புதினா மல்லி இரநூறு இரநூறு கிராம். இங்கே வந்து பிரிஞ்சி இலை வந்து இது வந்து நம்ம வந்து பிரியாணி இலை, பிரியாணி இலை அதே மாதிரி இரநூறு கிராம் எடுத்துருக்கிறேன். ரோஜா பூ இதில் இரநூறு கிராம் எடுத்துருக்கிறேன். கசகசா வந்து நூறு கிராம் எடுத்துருக்கிறேன் கசகசா. இங்கே வந்து முந்திரி பருப்பு நூற்றம்பது கிராம் முந்திரி பருப்பு, நம்பர் ஒன் குவாலிட்டி முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு போடுறதுனால நம்ம பிரியாணி மசாலா வந்து சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு இருக்கிறாங்க. இங்கே வந்து கல்பாசி நூற்றம்பது கிராம் எடுத்துருக்கிறேன் கல்பாசி. இந்த இது வந்து பூண்டு, அதே மாதிரி பூண்டு வந்து நூற்றம்பது கிராம் பூண்டு நம்ம வந்து காய வச்சு வச்சுருக்க பூண்டு. கிராம்பு வந்து நூற்றம்பது கிராமு, ஏலக்காய் நூற்றம்பது கிராம், இது வந்து ஸ்டார் பூ நூற்றம்பது கிராம், சோம்பு வந்து இரநூறு கிராம் எடுத்துருக்கிறேன். இது வந்து இது வந்து ஜாதி பத்திரி. ஏன்னா நம்ம டக்கு டக்குன்னு சொல்லணும்ல, அதனால மறந்துடுவோம் ஒவ்வொன்று. இது ஜாதி பத்திரி. இது வந்து சீரகம், சீரகம் வந்து நூற்றம்பது கிராம், சுக்கு வந்து ஐம்பது கிராம் சேர்த்துருக்கிறேன். இது வந்து மராட்டி முக்கு. இங்கே வந்து கருப்பு ஏலக்காய், மெயினாக வந்து பிரியாணிக்கு வந்து கருப்பு ஏலக்காய் தான். இதனுடைய வாசம் சுவை எல்லாமே சூப்பராக இருக்கும். இது ஜாதிக்காய், ஜாதிக்காய் வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது, கம்மியாக சேர்க்கணும். பிரியாணி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து சாய் சீரா, மெயினாக பிரியாணிக்கு வந்து சாய் சீரா, அந்த கருப்பு ஏலக்காய் இந்த இது போட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே வந்து மிளகு, மிளகு வந்து நூறு கிராம் எடுத்துருக்கிறேன். நம்ம எப்பயுமே வந்து பிரியாணி மசாலாவுக்கு மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்கறது கிடையாது. இந்த தடவை வந்து கலருக்காக நான் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்க்கனா நம்ம பிரியாணி வந்து கலராக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க காரத்துக்கு தக்கன. அப்போ வந்து இப்போ மூணே மூணு பாக்கெட் மட்டும்தான் இருந்துச்சு. நம்ம ஆர்டர் கேட்ட சோறுக்கு டக்குன்னு போய் எல்லாமே வாங்கி நைட்டில் நின்று எங்கள் வீட்டுக்காரர் பையன் எல்லாமே ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணி சிக்கன் மசாலா குழம்பு தூள் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு, சாம்பார் தூளெல்லாம். இன்னைக்கு பிரியாணி மசாலா ரெடி பண்ணி கொடுத்தாலும் இதை பூரா இப்போ என்ன செய்ய போகிறேன், ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறேன். ரொம்ப வந்து வறுக்கக்கூடாது, சூடு வர அளவுக்கு வறுத்து கொஞ்ச நேரம் வெயிலில் காய வச்சு அப்படியே நம்ம அரைக்க கொடுத்து விட்டுறோம். இப்போ வாங்க நம்ம வறுத்துடலாம். இப்போ வர கொத்தமல்லி போட்டுக்கலாம், போட்டு நம்ம வறுத்துடலாம்.
இப்போ மல்லி வறுத்தாச்சு. அடுத்து என்னென்ன பொருள் சேர்க்கலாம் பாருங்க. பட்டை சேர்த்துக்கலாம். பச்சை பட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுக்கணும், ரொம்ப போட்டு வறுக்கக்கூடாது. அப்போதே சூடு நல்லா சூடு ஏறும். பட்டை வறுத்தாச்சு பாருங்க. பட்டை இந்த அளவுக்கு வந்து சூடு பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி வறுத்தணும் சூடாக. மராட்டி மொக்கு, இது வந்து கருப்பு ஏலக்காய், ஜாதிக்காய், இது வந்து ஸ்டார் பூ, எல்லாமே வந்து போட்டாச்சு. வந்து மிளகு சேர்த்துக்கலாம், கிராம்பு, இது வந்து ஜாதிபத்திரி போட்டு எல்லாத்தையுமே நல்லா சூடு பறக்க, ரொம்ப கருகு விட்டுறக்கூடாது. நல்லா கை போடுக்கிற சூடு மட்டும் இருந்தால் போதும். அப்போதே பிரியாணி மசாலா வந்து நல்லா வாசமாக இருக்கும். இப்போ வறுத்தாச்சு, கொட்டிடலாம். சோம்பு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு கூட சீரகமும் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டையும் மட்டும் நல்லா வறுத்துடலாம் முத. இப்போ மல்லியும் சீரகமும் சோம்பு வறுத்தாச்சு. நல்லா சூடு பறக்க. கசகசா கசகசா வந்து கொஞ்சம் நல்லா பொரியணும். அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, இது வந்து சாய் ஜீரா, ஏலக்காய் சுக்கு போட்டுக்கலாம். சுக்கு ஏற்கனவே வந்து க சட்டி கொஞ்சம் ஹீட்டாக இருக்குது. இதில் பூண்டு சேர்த்துக்கலாம். இதில் கல்பாசி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு மணம் வறுக்க வறுக்க நல்லா ட்ரை ரோஸ்ட்டு, அதாவது லைட்டாக ரோஸ்ட் பண்ணணும், ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. ரோஜா பூ இதழ், இந்த ரோஜா பூ இதழ் பிரியாணிக்கு போடுறதுனால அந்த பிரியாணி வந்து நல்லா சுமல் அப்படியே ஜம்முன்னு ஒரு மணம். அதுக்காகத்தான் மெயினாக வந்து இது இரநூறு கிராம் வந்து பன்னீர் ரோஜ், இது வந்து பன்னீர் ரோஜா பூவு சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும் பிரியாணி மசாலாவுக்கு. இந்த ரோஜா பூ இதழ் போட்டதுனால பிரியாணி மசாலா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. வறுத்தாச்சு. புதினா வந்து நமக்கு ஏற்கனவே மொறு மொறுன்னு நல்லா வறுத்துருக்கோம், காய வச்சிருக்கோம். இருந்தாலும் வந்து கொஞ்சமாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
புதினா வறுத்து மனம் மனம் சூப்பராக இருக்குது. புதினா போட்டாச்சு. இது வந்து மல்லித்தழை. மல்லித்தழை அதே மாதிரி லைட்டாக சூடு சூடாக்குனா போதும், ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. ஏன்னா நம்ம வெயிலையும் மறுபடியும் காய வைக்க போகிறோம். காய வைக்கணும் இன்னும் மொறு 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 நல்லா வறுத்து வதங்கிரும்.
ஆ.
மல்லித்தழை இது வந்து பிரியாணி இலை. பிரியாணி இலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வெயிலில் காய வைக்க போகிறோம். வெயிலில் காய வைக்கணும் நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிரும். பிரியாணி இலை எல்லாத்தையும் முதல் வறுத்துக்கலாம். இப்போ நம்ம பிரியாணி மசாலாவுக்கு எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ வறுத்து எல்லாம் ஒன்றா கலந்து விட்டுட்டு நம்ம வெயிலில் காய வைக்கணும். ஒன்றா கலந்து விட்டுறலாம். இப்போ எல்லாமே நம்ம வறுத்தாச்சு. சூப்பராக மணமும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பிரியாணி மசாலா. இதை நம்ம எல்லாமே அரைச்சிட்டோம்னா அவ்வளோ ஒரு ஜம்முன்னு மணமாக இருக்கும். இதில் வந்து அரைக்க போகும்போது மட்டும்தான் கொடுத்து விடுவேன். ஒரு நூற்றம்பது கிராம் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டு இந்த தடவை வந்து இந்த காஷ்மீர் மிளகாத்தூள் போடுறோம். கலர் நல்லா பிரியாணிக்கு வரும்ன்றதுக்காக இந்த தடவை காஷ்மீர் மிளகாத்தூள் போடுறோம். அது மாதிரி பூண்டு சுக்கெல்லாம் போட்டிருக்கு இந்த தடவை வந்து. அதனால் பிரியாணி மசாலா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நான் வீட்டில் கொஞ்சம் செஞ்சு பார்த்தேன். ஒரு ஒரு அளவு ஒரு நூறு எம்எல்க்கு வந்து நான் செஞ்சு பார்த்துருக்கேன். இந்த தடவை செஞ்சு பார்த்துட்டு இந்த மாதிரி நான் செஞ்சுட்டேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பிரியாணி மசாலா. கண்டிப்பாக பிரியாணி மசாலா வந்து இப்போ அரைக்க கொடுத்து விட்ருவோம். நல்லா வெயிலில் காய வச்சு இப்போ ஏற்கனவே பாருங்கள் எப்படி மொறு மொறுன்னு காஞ்சிருச்சு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்ததுலேயே பாதி இது காஞ்சிருச்சு. அடியிலேருந்து எல்லாமே இருக்குது. அந்த ஏலக்காவுடைய மனம், அந்த சாய் சீரா, கருப்பு ஏலக்காய், நம்ம பிரியாணி மசாலாவுக்கு இத்தனை வகை பொருள் சேர்க்க போய் நல்லா இருக்கு. அதே மாதிரி நிறைய வந்து அரைச்சி வைக்க மாட்டேன். ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ தான் நான் அரைச்சி வச்சு வச்சு அப்பப்போ எல்லாமே வாங்கிட்டு வந்து காய வச்சு எடுத்து டப்பாயில போட்டு வச்சுக்கிருவேன். தேவைப்படுறப்ப ஆர்டர் கேட்குறப்ப மட்டும் டக்குன்னு வறுத்து அப்படியே வந்து பொடி பண்ணி கொடுத்துருவோம். இதே மாதிரி தான் நம்ம வந்து மசாலா செஞ்சுட்டு இருக்கோம். எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் நம்ம ஒரிஜினலாக எல்லாமே வாங்கி நல்லா சூப்பராக கலருக்கு எதுவுமே சேர்க்காம நம்ம நீட்டாக செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். இதை வந்து இப்போ நம்ம அரைக்கி கொடுத்து விட்டு நம்ம அரைச்சதுக்கப்புறம் பவுடர் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம்.